வணக்கம் எனதருமை போட்டித் தேர்வு ஆர்வலர்களே. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்பது தெய்வ புலவன் வள்ளுவன் வாக்கு. ஆம், தெய்வ புலவன் எனப்படுகின்ற வள்ளுவரே தெய்வத்தால் ஆகாதெனினும், இறைவன் உன் நெற்றியில் இன்ன விதி என எழுதவில்லை என்று சொன்னாலும் கூட என்ன வேண்டும் என்று எண்ணி நீ அடியெடுத்து வைத்தாயோ அது நடந்தே தீரும் என்று குறிப்பிடுகிறார். எப்போது? முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். கூலி நிச்சயம் கிட்டும், அதில் கிடைக்காமல் எப்போதும் போகாது, நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும் என்று குறிப்பிடுகிறார். அந்த வகையில் சீரிய முயற்சி கொண்டு, முயற்சிகள் உங்களை கைவிட்டாலும் நீங்கள் முயற்சிக்கு கைவிடாமல், முயற்சியை ஒருபோதும் கைவிடாமல் தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து வருகிறீர்கள். படிப்பு ஒன்றே கவனம், வேலை ஒன்றே இறுதி என்ற எண்ணத்தோடு அடியெடுத்து வைத்து வருகின்ற உங்கள் அத்தனை பேருடைய கனவும் நனவாகும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எது முயற்சி என்பதற்கு ஒற்றை வரி இலக்கணம் குறிப்பிடுகிறார் சான்றோன். ஏதோ என்னால் முடிந்தவரை செய்வேன் என்பது அல்ல முயற்சி. ஒரு காரியத்தை எடுத்தது காரியத்தை முடிக்கும் வரை செய்வதே முயற்சி. அந்த முயற்சியை மிகச் சீரிய எண்ணம் கொண்டு வள்ளுவன் குறிப்பிடுகின்ற மற்றொரு குறளிலே எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று குறிப்பிடுகிறார். நீ நினைத்தது நினைத்தபடி, எண்ணியது எண்ணியபடி, வேண்டும் என்று ஆசைப்பட்டது ஆசைப்பட்டபடி கிட்டே தீரும், கிடைத்தே தீரும், அதில் எவ்வித ஐயமும் இல்லை. எப்போது வள்ளுவர் சொல்றார், எண்ணிய எண்ணம் திண்ணியமாக இருக்கும்போது. அந்த வகையில் நீங்கள் அனைவரும் திண்ணமாக எண்ணம் கொண்டு உழைத்து வருவீர்கள். நிச்சயம் இந்த குரூப் ஃபோரில் உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இறுதி வரை போராடுங்கள். கடைசி வரைக்கும் உங்கள் நம்பிக்கை விட்டுறாம இறுதி களம் வரை நிச்சயம் முடியும் என்ற எண்ணத்தோடு அடியெடுத்து வைத்து செயல்பட்டு வாருங்கள். நிச்சயம் வெற்றி உண்டு உங்கள் அத்தனை பேருக்கும். அந்த நம்பிக்கையோடு நாம் இப்போது என்ன அறிவிக்க இருக்கின்றோம் என்று சொன்னால், PLAN forty. எதுக்காக இந்த PLAN forty? நாற்பது நாளில் தமிழ் படிச்சிட முடியுமா? கண்டிப்பாக படிச்சிட முடியும். நாற்பதே நாள் இருக்கிற ஏழு அலகுகள் இருக்கின்ற ஒற்றை வரியை ஒற்றை வார்த்தையை ஒரு எழுத்தை கூட விட்டுடாம அழகாக உங்களுக்கு சிலபஸ் ஷெடியூல் பண்ணிருக்கோம் வந்திருக்கா உங்களுக்கு. PLAN forty, நாற்பது நாள், ஒவ்வொரு நாளும் ஐம்பது வினாக்கள் கொண்ட தேர்வு. ஏறத்தாழ உங்களுக்கு இரண்டாயிரம் வினாக்கள் தமிழில். இடையிடையே இருப்பென்ற திருப்புதல் தேர்வு வேற. அலகு ஒரு அலகு முடிஞ்சோடனே அது முழுக்க ஒரு கம்ப்ளீட் ரிவிஷன், அடுத்த அலகு முடிஞ்சோடனே கம்ப்ளீட் ரிவிஷன் என்று திருப்புதல் தேர்வு வேற இடையிடையே. அப்படி பண்ற ஒரு திட்டத்தை உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்திருக்கிறேன். PLAN forty அப்படின்றது நாற்பது நாள்கள் நாள்தோறும் தேர்வு. பொதுத்தமிழை படிப்பதற்கு நாற்பது நாள் இருந்தால் போதுமானது. பொதுத்தமிழ் படிக்கிறதுக்கு ஒன்லி ஃபார்ட்டி டேஸ், நாற்பது நாள் இருந்தால் போதும், தமிழை முடிச்சிடலாம் சார். எந்த இந்த புது சிலபஸ் அடிப்படையில் இருக்கின்ற தமிழை படித்து முடித்திடலாம். எங்கே படிக்கணும், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், தேர்வு எப்படி எழுதணும், இதுதான் இந்த பதிவிலே உங்களுக்கு பார்த்து சொல்ல இருக்கின்றேன். வாருங்கள், அடுத்தது நகர்வோம். நம்ம அந்த கா கவனிக்க பார்க்கலாம்.
நாள்தோறும் ஐம்பது வினாக்கள் அடங்கிய தேர்வு உங்களுக்கு சொல்கிறோம் தான். எப்போலேருந்து இது ஆரம்பிக்க போகுது இந்த டெஸ்ட் வந்தாக்கா, ஒவ்வொரு தலைப்பு, அதாவது என்னென்னா பாடத்திட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தலைப்பையுமே தனித்தனியாக பிரிச்சுட்டோம். தனித்தனியாக தலைப்புனா என்னங்க ஐயா அப்படின்னா, எழுத்திலக்கணம் கொடுத்துருக்கான், எழுத்து, எழுத்து தொடர்புடைய செய்திகள், இனவெழுத்து, சுட்டெழுத்து, இதையெல்லாம் தனியாக வாங்க ஷெடியூலில் போய் ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வரேன். ஒவ்வொரு தலைப்புலேருந்து ஐம்பது கேள்வி அழகாக பிரமாதமாக இந்த தமிழை உங்கள் கைக்குள்ளே அடக்கிட்டு அது தொடர்புடைய வெறும் டெஸ்ட் மட்டும் இல்லை, எக்ஸ்பிளனேஷன், நீங்கள் ஆசிரியரிடத்திலே உங்கள் தமிழ் ஐயாவிடம் நீங்கள் கலந்து பேசுவதற்கான, உரையாடுவதற்கான, ஐயங்களை கேட்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளுடன் கொண்ட ஒரு டெஸ்ட் பேட்ச் இது வந்திருக்கா உங்களுக்கு இப்போ பிரமாதமாக கொண்டு போக போகிறோம். இருபத்தி ஆறாம் தேதி மே ஆரம்பிக்குது சார். டுவெண்ட்டி சிக்ஸ்த்து மே ஆரம்பிக்குது. நாற்பது நாள் எப்படி முடியுது? ஜூலை நாலாம் தேதி முடிஞ்சிருது. இருபத்தி ஆறாம் தேதி மே நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா போதுமானது. ஃபார்ட்டி டேஸில் தமிழ் முடிச்சிடலாம். எப்படி முடிக்க போகிறோம் நம்ம தமிழை? இந்த தமிழ் சார் இப்படி இருக்குது, கலை சொற்கள்ன்றாங்க, ஆவண சொற்கள்ன்றாங்க, அயர்மொழி சொற்கள்ன்றாங்க, ஆங்கில சொல்லுன்றாங்க, பிறமொழி சொல்லுன்றாங்க, ஒரே குழப்பமாக இருக்குங்க ஐயா. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள், எளிமையாக எதை படிக்கணும், எங்கே படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதணும். அந்தக்கா ஒவ்வொரு தலைப்புலேருந்து ஐம்பது ஐம்பது வினாக்கள், ஐம்பது வினாக்கள் நேர்த்தியான வினாக்கள். ஒரு அடிக்குறிப்பு என்னென்னா, ஒரு வினா கூட முந்தைய தேர்வாணையத்தில் கேட்கப்பட்டதாக இருக்காது. எல்லாம் புதிய சிந்தனை வினாக்கள், எல்லாம் சிந்திக்க தூண்டுகின்ற வினாக்கள். ஏதோ அதுலேருந்து எடுத்து வச்சு இதுலேருந்து எடுத்து வச்சு அது மாதிரி எதுவுமே இல்லாமல் சிந்திக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் வினாக்கள் இதெல்லாம் வந்தால் ரொம்ப அற்புதமாக தேர்வு வந்து நீங்கள் எல்லோருக்கும் தாரக மந்திரம் ஐசா தேர்வை பின்பற்று அரசு வேலையை கைப்பற்று. அத்தனை பேருக்கும் சரி, நம்ம ஏடிசியோட தேர்வை பின்பற்றினா போதுமானது, அரசு வேலையை எளிமையாக கைப்பற்றிட்டு போகலாம். நீங்கள் அனைவரும் அறிந்த உண்மை. அந்த அடிப்படையில் நிறைய பேர் வந்து ஆஃப்லைன் ஆன்லைன் டெஸ்ட் எழுதிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு கூடுதலாக ஒரு பூஸ்ட் இந்த தேர்வு வந்தக்கா. இந்த தேர்வை நீங்கள் எப்படி பண்ணால் ஒரு எனர்ஜி, ஆ நூறு மார்க் நமக்கு தமிழில் இருக்குப்பா, அத்தனையும் கையில் பெறணும்பா, இதெல்லாம் தப்பு வந்துகிட்டே இருக்குது, எங்கே தப்பு நடக்குது பாருங்க. கதம்பமாக ஒரு யூனிட் வைஸ் தேர்வு எழுதும் போதும், கதம்பமாக மொட்டை ஒத்த பாடத்தை பார்க்கும் போதும் இல்லாமல் தனித்தனியாக தனித்தனியாக ஸ்லைஸ் போட்டு பிரித்து மேய்ஞ்சா என்ன நடக்கும் இதில் பார்த்து போகிறோம். உங்களுக்கு வந்தக்கா எனக்கு சந்திப்படி தப்பு வருது ஐயா, என்ன பண்ணுறது? ஐம்பது கொஷின் கொடுக்குறேன், டெஸ்ட்டை எழுதுங்க, அதில் என்ன டவுட்டு, எப்படி அதை மிஸ் பண்ண முடியும் நம்மளால் வந்தால், ஏன் மிஸ் பண்ணுறோம், எல்லாத்தையுமே இதில் பார்த்துடலாம். வாங்க ஒவ்வொரு தலைப்புகளாக நம்ம இதில் பார்க்க ஆரம்பிப்போம். நாற்பது நாள்கள் இதோடைய சிறப்பு சிறப்பு அம்சங்கள் எனப்படுகின்ற சிறப்பு இயல்புகள் என்ன இதில் வந்து இந்த பேட்டர்னில் என்ன நடக்க போகிறோம், உங்களுக்கு வந்து எப்படி சொல்லித்தரப்போகுது இந்த டெஸ்ட் பேட்டர்ன், உங்களிடத்துல எப்படி வந்து அழகாக ஒரு கையில் தமிழ் வந்து தவழப்போகிறது. உங்களிடத்துல வந்தால் தமிழ் தவழப்போகுதுன்னா தமிழை பற்றி ஒட்டுமொத்த பயம் நீங்க போகுது. நாள்தோறும் தேர்வு எழுதுறீங்க, ஐயத்தை விளக்க போகிறோம் உங்களுக்கு வந்தாக்கா. தேர்வு எழுதி முடிச்சதுக்கப்புறம் பாடத்தை மெல்ல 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 காலையில் எழுந்து உட்காந்து படித்தா போதும், சாயந்தரம் தேர்வு எழுதி முடிச்சிடலாம். ஒரு சின்ன தலைப்பு தான் படிக்க முடியாதானே, எவ்வளோ படிக்க வேண்டிய இடத்துல கடைசி காலத்தில் அழகாக ரிவிஷன் பண்ணி கொடுத்த மாதிரி இந்த பூஸ்ட் வந்திருக்கா. ஸோ பிரமாதமான வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாமல் பாருங்களேன் என்ன பண்ணலான்னு. நாள்கள் நாற்பது நாள்கள் நாள்தோறும் தேர்வோட சிறப்பு அம்சங்கள் என்ன பண்ணுறா, தமிழை நாள்தோறும் படிப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. இந்த தமிழை படிக்கணும் சார் அப்படின்னு சொன்னால் தமிழை நாள்தோறும் படிப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு என்ன அப்படின்னா ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம இந்த டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான்.
ரொம்ப சிம்பிளாக ஃபாலோ பண்ணிடலாம். தமிழை படித்து முடிப்பதற்கு நாற்பது நாள்கள் மட்டுமே போதுமானது, வேறு எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு இங்கே வந்தாக்கா. அப்போ நாற்பது நாள் படிப்பதற்கான ஒரே அரிய வாய்ப்பாக இருக்கக்கூடியது என்னன்னா, ரொம்ப சிம்பிளாக பாஸ் பண்ணிட்டு போகிறதுக்கான ஒரே வழி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம நாற்பது நாள் தமிழை படிப்பதற்கான ஒரே கூறு தான். முழு பாடத்திட்டத்தையும் நாற்பது நாள்களில் திருப்புதல் செய்வதற்கான சிறப்பு தேர்வுகள் அடங்கிய சிறப்பு திட்டம், ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் இது வந்திருக்கான். ஏற்கனவே எண்ணற்ற டெஸ்ட் பேட்ச் நமக்கு போயிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட முழு பாடத்திட்டத்தையும் முடித்து வைப்பதற்கான ஒரு திருப்புதல், கம்ப்ளீட் ரிவிஷன் இது வந்திருக்கா. ஸோ அந்த வாய்ப்பு இதில் நடக்குது. பாடத்திட்டத்தின் ஒவ்வொரு தலைப்பிலிருந்தும் ஐம்பது வினாக்கள், ஒவ்வொரு தலைப்பிலிருந்தும் ஒவ்வொரு தலைப்பிலிருந்தும் நீங்கள் கவனிக்கிறது வந்துக்கா. தனித்தனியாக தனித்தனியாக என்னென்ன க என்னென்ன கருதுகோளின் அடிப்படையில் பாடத்திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கருதுகோள் அடிப்படையிலேயே நகரப்போகிறது உங்களுக்கு. எங்கே ஒரே கருதுகோள் அடிப்படையில் தலைப்புகள் பல இருக்கிறதோ அதெல்லாம் ரெண்டாக உடைச்சி கொடுத்துருக்கோம் வந்தால். உதாரணத்திற்கு சொல்லும் பொருளும் ஒரு தலைப்பு இருக்கு. ஒரு சொல்லுக்கு நிகரான வேறு சொற்களை தேர்ந்தெடுத்தல் எழுதுதல், அறிஞ்சொற் பொருட்களை கண்டறிந்து எழுதுதல், ஒரு சொல்லுக்கு உரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே தலைப்பின் கீழ் வரக்கூடியது தான். அவங்க அகராதி ஒன்று, அந்த அலகு ஒன்று, அலகு ரெண்டு, அலகு மூணுல அங்கங்கே சேர்த்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தொகுத்து இங்கே காமிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும். நாள்தோறும் தேர்வினுடைய நிகழ்நிலை மூலமாக நடைபெறும் இந்த test only through online, online மூலமாக நடைபெறும். சார் இப்போ ஆன்லைன் மூலமாக நடைபெறும்னா எனக்கு வந்து கொஷின் பேப்பர் எப்படி சார் கிடைக்கும்? நீங்கள் P D F, you can download the question paper P D F. பிடிஎஃபாக நீங்கள் டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெஸ்ட் எழுதி முடிச்ச உடனே ரேங்க் ரிலீஸ் ஆகிடும். யார் டாப்பர், யார் ஃபஸ்ட்டு மார்க்கு, ஸ்டேட் லெவலில் யார் முதல் இடத்துல வந்துக்கிறான், டாப் டென்னில் யார் வந்துக்கிறான், உங்கள் ரேங்க் என்ன, எத்தனை பேர் எழுதுனாங்க எல்லாமும் அதில் தெரிஞ்சிடும். அதில் தெரியக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அத்தனை கண்மணிகளுக்கும் அரியதொரு வாய்ப்பு இது வந்திருக்கா. என்ன சார் அப்படின்னா, இந்த தேர்வு எழுதி முடிப்பதற்கான ஒரே கூறு சிம்பிளாக நீங்கள் அழகாக எழுதி போட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் மட்டும் வந்து ரொம்ப எளிமையாக அழகாக போடலாம். அப்போ ரேங்க் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆன அடுத்த நொடி, தரப்பட்டியல் வரிசை வெளியிடப்பட்ட அடுத்த நொடி நீங்கள் உங்கள் கொஷின் பேப்பரை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நிகழ்நிலை மூலமாக இருந்து ஒரு பதிவிறக்கம் செய்து கொண்டு நான் பார்க்கணும் சார். ஒரு முறை நீங்கள் பிடிஎஃப் வச்சு டெஸ்ட் எழுதி பாருங்கள். மறுபடியும் வந்து ஆன்லைனில் ரீடேக் எடுத்து டெஸ்ட் எழுதலாம். ஃபஸ்ட்டு டைம் செய்த தவறு, முதல் முறை நீங்கள் செய்த என்னென்ன ஐயங்கள் என்னென்ன பிழைகள் செய்திருப்பீர்களோ இரண்டாம் முறை வந்து செய்யலாம். இரண்டாவது முறையில் உங்களோட ரேங்க் என்ன, செகண்ட் அட்டம்ப்ட் எடுத்த அத்தனை பேருக்கு இடையில உங்கள் ரேங்க் என்ன. ரெண்டாவது நான் எழுதினேன் சார், இன்னொரு முறை எழுதணும் ஆசையாக இருக்குது sir. You can also retake the test in third time. எத்தனை முறை வேணால் நீங்கள் எழுதி பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு வேளை நான் டெஸ்ட்டை மிஸ் பண்ணிட்டு அந்த நேரத்தில் நான் மறுபடியும் எழுதி பார்க்கணும், தாராளமாக எழுதி பார்க்கலாம். பிடிஎஃபாக வாங்கி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு பிடிஎஃப் அப்பப்போ எக்ஸாம் போகும்போது கோத்ரூ பண்ணிட்டு போவோம் சார். எனக்கு பிடிஎஃபாக இருந்துச்சுனாக்கா நான் எக்ஸாம் போகிறப்போ எல்லா கொஷினும் அப்படி ரெண்டாயிரம் கொஷின் சொல்கிறீங்க சார், ஏழு யூனிட் இருக்குது சார், இதை மட்டும் நான் அழகாக ரிவைஸ் பண்ணிட்டு போயிடுவேன் சார். தாராளமாக ரிவைஸ் பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ உங்களுக்கான அரியது ஒரு வாய்ப்பு இது. இது அழகாக நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு சூப்பராக இது பண்ணிட்டு வாங்கம்மா, இது போயிடலாம் வந்தாக்கா. அடுத்து தேர்வு எழுதி முடிச்ச உடனே வினாத்தாளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இங்கே உங்களுக்கு போட்டோம். தேர்வு முடிந்த உடனே என்ன பண்ண போகிறோம் சார், வினா விடை குறித்த ஐ விளக்கங்களை சார் எனக்கு ஐயம் ஏற்படுது, நீங்கள் சொல்லியிருக்கீங்க இது மாதிரி வந்தால் இது மாதிரி ஒரு சொல் சொல்லியிருக்கீங்க, நிறுத்தல் என்று ஒரு தொழில் பெயர் இருக்கிறது, வேர்ச்சொல் சொல்லியிருக்கீங்க, இதை நான் நிறுத்துன்னு போட்டேன், ஆனால் வேர்ச்சொல் வேற சொல்றீங்க, எது சரியானது? அப்போ நிறுத்து என்பதற்கு எது வினைமுற்று, எது பெயரெச்சம், எது வினையெச்சம்? இந்த ஐயங்கள் எல்லாம் உங்கள் மனதில் ஏற்படும். அந்த புக்கான் அப்படின்னு ஒரு சொல் இருக்கிறது, இந்த சொல்லுக்கான பெயரெச்சம் என்ன? ஒரு வினைமுற்று சொல்லை கொடுக்குறாங்க, அதுக்கு வேர்ச்சொல் கேட்குறாங்க, இல்லை வேர்ச்சொல்லை கொடுத்து பெயரெச்சம் கேட்குறாங்க. இது போன்ற ஐயங்கள் ஏற்படுதுன்னு சொன்னால் இந்த ஐயங்களை அவ்வப்போது தீர்ப்பதற்கான அரிய வாய்ப்பு. அப்போ டெஸ்ட் எழுதி முடிச்ச உடனே ஒட்டுமொத்த வினாக்களையும் வைத்து அவங்க உங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்க போகிறாங்க. விளக்கங்கள்லாம் ஏதோ ஒரு விளக்கம் இல்லை, அதுக்கு உரிய டிஸ்கஷன். நீங்கள் you can argue, you can discuss, you can communicate with your teacher. உங்கள் தமிழ் ஐயாக்கிட்ட வந்து நீங்கள் பேசி உங்கள் ஐயங்களை முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம், ஐயங்களை தீர்த்து கொள்ளலாம். இது அற்புதமான வாய்ப்பு. இது ஐயா நீங்கள் டைரெக்டாக பேசி உங்கள் இதை என்ன பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு மீட்டிங் ஷெட்யூல் பண்ணுவாங்க. அந்த மீட்டிங்கில் நீங்கள் பேசிட்டு நீங்களே டைரெக்டாக என்ன பண்ணலாம், அவர்கிட்ட இது பண்ணி விளக்க விளக்கம் கேட்டு பேச ஆரம்பித்து கொண்டு போகலாம். ஸோ இது இதெல்லாம் இந்த டெஸ்ட்டில் இருக்கின்ற சிறப்பு அம்சங்கள். சரி சார், நீங்கள் சொல்லிட்டீங்க, இதில் ஷெட்யூல் எங்கே எங்கே இருக்குது? ஷெட்யூல் வந்தால் நீங்கள் டெஸ்ட்டு சொல்கிறீங்க, பல சிறப்பு அம்சம் சொல்கிறீங்க, எங்கே இருக்குது ஷெட்யூல்? அதை தான் உங்கள் கண்ணு முன்னாடி காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், தேர்வு அட்டவணை எப்போயிலிருந்து ஆரம்பிக்கணும்னு பாருங்க பார்க்கலாம். இருபத்தி ஆறாம் தேதி உங்கள் டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறோம். வந்து இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு டெஸ்ட் வந்தால் உங்களுக்கு டைம் டூரேஷன், நீங்கள் அட்மிஷன் போட்டு முடித்த உடனே உங்களுக்கு டைம் எப்போ, டூரேஷன் எப்போ, எவ்வளோ நேரம் இருக்குது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைனில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நிகழ்நிலை மூலமாகன்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், எந்தெந்த ஈவெண்ட் எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த ஈவெண்ட்டை நீங்கள் போய் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுத வேண்டியதான். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே என்னென்னா எழுத்து தொடர்புடைய அத்தனை செய்திகளும் ஒன்று சேர்த்தாச்சு. எழுத்து இலக்கணம்னா என்ன, எழுத்து இலக்கணத்தில் முதல் எழுத்து, சார்பு எழுத்து, சார்பு எழுத்துல இருக்கக்கூடிய அளவிடைகள் என்ன, குற்றியல் உகரம் என்ன, குற்றியல் இகரம் என்ன, குறுக்கங்களுடைய வகைகள் என்ன, அதை சார்ந்து இருக்கக்கூடிய மெய் மயக்கங்கள் என்னென்ன இருக்கிறது, குறில் நெடில் வேறுபாடு இருக்கக்கூடிய இனவெழுத்துக்கள் என்னென்ன, அதில் சுற்றெழுத்துக்கள்னா என்ன, எல்லா தொடர்புடைய செய்திகளும் இதில் வந்துடும் உங்களுக்கு வந்தார். ஆனால் குறில் நெடில் வேறுபாடு தனி தலைப்பாக வச்சுக்கோங்க. இதில் குறில் நெடில் வேறுபாடுன்றது ஏன்னா அது சொல்லும் பொருளும் மாதிரியே இருப்பதனால ஒரு குறில் நெடில் அப்படின்றதுக்கான வேறுபாடு, பனை பானை, வினை வீணை அப்படின்ற சொல்லுக்கான வேறுபாட்டை தனி தலைப்பாவே ஐம்பது வினாக்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். ஸோ பாருங்க, இவ்வளோ பெரிய சிறப்பம்சம் பாருங்க பார்க்கலாம். அற்புதமாக தமிழ் உங்கள் கைக்கு வரப்போகுது. தமிழை அப்படியே நிதானமாக படித்து முடிச்சுட்டு போயிட்டே இருந்தா நீங்கள் வந்தாக்கா. முதல்ல எடுத்த உடனே எழுத்து, ரெண்டாவது சொல். ஏன்னா எதெல்லாம் நம்ம நிறைய டிஸ்கஷன் கொண்டு போகிறோமோ அதனால சேர்த்தாச்சு வந்தாக்கா. சொல் இலக்கணம் என்பது நான்கு வகை சொற்கள், இலக்கண வகை சொற்கள் இருக்கக்கூடிய பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், அதனுடைய உள்வகைகள். வினைச்சொல்னா என்ன, எச்சம்னா என்ன, முற்றுனா என்ன, முற்றோட வகைகள் என்ன, பெயர்ச்சொல் வகைகள் என்ன, ஒட்டு மொத்தமாக இந்த சொல் இலக்கணத்துக்குள்ள அடங்கிடும். அப்புறமா எழுத்திலும் சொல்லிலும் சொல்லப்படாத பொதுவியல்கள் முழுக்க இங்கே வந்து சேரப்போகுது. என்னதுக்கு அடுக்குத்தொடர், இரட்டை கிளவி, ஒருவர் பொன்மொழி, ஆகுபெயர், தொகைகளும் அதனுடைய வகைகளும், வழக்கு இலக்கணம், விகாரங்கள், இதெல்லாம் இந்த பொதுவியலில் போய் வச்சு உங்களுக்கு அடக்கி வச்சிருக்காங்க. சுருக்கமாக ஒரு வரியில் இங்கே சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஷெட்யூல் வரும்பொழுது அதை டீகோட் பண்ணி டீகோட் பண்ணி குரூப்பில் போட்டுருவாங்க, இது இதெல்லாம் இருக்க போகுது, இதெல்லாம் படிங்கன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு இடத்துலையுமே என்னென்னா பாருங்கள், ஃபிஃப்டி கொஷின்ஸ் ஒவ்வொரு எக்ஸாம்லையுமே உங்களுக்கு தேர்வு வந்தால் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்க போகுது. அதுக்கு பாருங்கள், ரொம்ப உங்களை ரஷ்அப் பண்ணாமல் நிதானமாக எழுதட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுக்குறோம் உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஐந்து நிமிடம். பொதுவாக நமக்கு ஒரிஜினல் தேர்வில் நீங்கள் எல்லோருமே முப்பது நிமிடங்களுக்கு மேலே எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஐம்பது வினாக்களுக்கு, நூறு வினாக்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ தான் சிறந்த முறையில் கணிதத்தை முடிக்க முடியும், பொது அறிவை முடிக்க முடியும், உரிய அவகாசத்தில் ஓஎம்ஆர் ஷீட் பண்ண முடியும், ஓஎம்ஆர் டோட்டல் போட்டு முடிக்க முடியும், எல்லா வேலைகளும் செய்ய இயலும். ஸோ அதனால் ஏன்னா நம்ம தேர்வுக்கு என்ன பண்ணுறோம்னா தொடக்கத்தில் மாணவர்களை ஊக்குவிப்புன்ற அடிப்படையில் ஐம்பது கேள்விக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரொம்ப எளிமை, அழகாக முடிச்சிடலாம் நீங்கள் வந்தக்கா. அப்போ ஒவ்வொரு தலைப்பும் பாருங்கள், இந்த தலைப்புகளை நீங்கள் ஷெடியூல் எப்படி டீகோட் பண்ணிக்கணும்னு சிலபஸை வச்சுக்கிட்டு டீகோட் பண்ணி காமிச்சிருக்கோம் உங்கள்கிட்ட வந்தால் பிரமாதமாக இருக்கும் நீங்கள் வந்தக்கா. அப்புறமா புணர்ச்சி, புணர்ச்சியில் பிரித்து எழுதுவது எப்படி, அது சம்மந்தமாக ஐம்பது கேள்வி, ஐம்பது கேள்வி அது சம்மந்தமாக இருக்க போகுது. அப்புறம் சேர்த்து எழுதல் எப்படி இருக்க போகுது, அது சம்மந்தமாக ஐம்பது கேள்வி. உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த இந்த பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க நீங்கள் பள்ளி பாடப்புத்தகம் படிச்சுக்கிறேன் சார், படிக்கல சார், படிச்சேன்னா சரி சந்தோஷம், படிக்கலையா கவலைப்பட தேவையில்லை. இந்த டெஸ்ட் எழுதுனால ஏன்னா அங்கேருந்து எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக பொறுக்கி சுருக்கி சாறு பிழிந்து கையில் கொடுத்துட்டு போகிறோம். சார் இப்போ புத்தகம் படிக்கிறதா, இதுக்கு பழைய புத்தகம் படிக்கிறதா, ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷன் படிக்கிறதா, எதையும் படிக்க வேணாம். நான் டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷன் படிக்கிறதா சார், திடீர்னு சமச்சீர் புக்கு படிக்கணுன்றாங்களே சார், பழைய புக்கிலேருந்து வரும்ன்றாங்களே, எதையும் பண்ண வேணாம். இந்த டெஸ்ட்டு கொஷின் பேப்பர், அது டிஸ்கஷன் அப்போ சொல்லப்படுகின்ற கூடுதல் தரவுகள் போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. சிம்பிளாக படித்து பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்துடலாம். அதுக்கப்புறமா சேர்த்து எழுதுக அதே மாதிரி ஐம்பது. சந்திப்பிழை, சந்திப்பிழையில் ஐம்பது கேள்வி நடத்த போகிறோம் உங்களுக்கு வந்து ஐம்பது கேள்வி சந்திப்பிழை இருக்க போகுது. ஓ சந்திப்பிழையை பற்றி எல்லா டவுட்டும் தீர்ந்துடும். எங்கே மிகும், எங்கே மிகாது, என்ன பண்ணும், ஏன் வரணும், ஏன் மிகக்கூடாது, இந்த ஐம்பது கேள்விக்குள்ளே எல்லா சாராம்சமும் வந்துடும். ஏதோ ஜஸ்ட் what is வாட்னு இருக்க போகிறதில்ல, எல்லாமே உங்களுக்கு வந்து அழகாக அனலிட்டிக்கல் கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து தமிழில் எந்த அளவுக்கு கடினம் காட்டணும். அதாவது மலையின் முகட்டை காட்டிவிட்டால் மடுவை தொடுவது எளிதல்லவா, அப்படிதான் உங்களுக்கு கொண்டு போக போகிறோம் உங்களுக்கு வந்து. அப்போது குறில்நெடில் வேறுபாடு, இந்த ஒலி வேறுபாடு அப்படின்றது மயங்கொலி பிழைகள், வேற ஒன்றும் இல்லை. மயங்கொலி பிழைகள் சொல்றதும் ஒலி வேறுபாடு என்பது ஒன்று. ஒரே ஓசை கொண்டு எழுக்கக்கூடியது, எழுத்துக்களானால் வேறுபடக்கூடியது, பொருள் வேறுபடக்கூடியது. அது எது எதுன்னு கண்டுபிடிச்சி அதற்கான பொருள் என்ன, எந்த உச்சத்தில் போய் கேள்வி கேட்பாங்க, அது எங்கே போய் படிக்கணும், ஒட்டு மொத்தமாக இந்த தரவுகள் காட்டி கொடுத்துரும். அதே மாதிரி ஒருமை பன்மை பிழைகளை கண்டறிதல். ஒருமை பன்மை என்னென்ன சொல்லுது, ஒருமை பன்மையில் எப்படியெல்லாம் கேள்விகள் வரும், ஒருமை பன்மை என்பது வெறுமனே தொடர் கொடுத்து தூணு முடிவது நானு முடிவது இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ எங்கெல்லாம் நம்ம அல்லன், எங்கெல்லாம் அல்லீர், எது அன்று, எது அல்ல, எங்கே பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு இங்கே தெரிய போகுது. ஒருமை பன்மை பிழைகள் தொடர்புடைய செய்திகள் எல்லாம் அற்புதமாக மொழிப்பயிற்சி சார்ந்த ஒட்டுமொத்த சாரும் ஐம்பது கேள்விகள் வந்து மாட்டிக்கும், ரொம்ப எளிமையாக. அப்புறமா வேர்ச்சொல்லை கண்டறிதல் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அது முழுக்க கடினமான வேர்ச்சொல்லாம் கொடுத்து தான் டெஸ்ட் எழுத வைப்பாங்க இங்கே வந்தாக்கா. அதனால் அதை பயிற்சி பெற்றுட்டீங்கன்னா எளிமையான வேர்ச்சொல் நீங்களே சொல்லிடலாமே. வந்தான்னா வா, போனான்னா போ, சென்றான்னா செல், நீங்கள் சொல்லிட்டு போகலாம். அது இல்லை, இங்கே அதை விட கடினமான சொற்கள் என்னென்ன இருக்குது, வினை சொற்கள் என்ன இருக்குது, எச்ச சொற்கள் என்ன இருக்குது, பெயரெச்ச சொற்கள் என்ன இருக்குது, எல்லாத்துக்கும் வேர்ச்சொல் எப்படி கண்டறிவது, எல்லாம் இந்த கிளா டெஸ்ட்டு எழுதிட்டு டிஸ்கஷன் அட்டன் பண்ணாலே தீந்துரும் டவுட்டுக்கு இதெல்லாம். அதே மாதிரி தான் வேர்ச்சொல்லை கொடுத்து பெயரெச்சம் வினையெச்சம், இது முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்துடும். வேர்ச்சொல்லை கொடுத்து பெயரெச்சம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. எதிர்ச்சொல்லை கண்டு எடுத்து எழுதுதல், அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச போது. இரு வினை சொற்களோட வேறுபாடு அறிதல், பாருங்க, இரண்டு வினை சொற்களோட வேறுபாடு அறிவது எப்படி? ஒரு வினைச்சொல் இருக்கு, இன்னொரு வினைச்சொல்லுக்கு ரெண்டு வினைச்சொல்லுக்கு வேறுபாடு என்ன அப்படின்னு கண்டுபிடிப்பது. இருபொருள் குறிக்கின்ற சொற்கள், இந்த ரெண்டு தலைப்பும் ஒரு சேர வச்சுக்கோங்க. வந்தக்கா ஒரு எழுத்து ஒரு மொழியோட பொருள், ஒரு பொருள் தருகின்ற ஒரு எழுத்து, ஒரு எழுத்து ஒரு மொழி தனியாக வச்சுட்டோம். அது சிறப்புடைய ஒரு எழுத்து ஒரு மொழி, சிறப்பல்லாத ஒரு எழுத்து ஒரு மொழி எல்லாம் சேர்ந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் பொருள் தரும் ஓர் எழுத்து அது என்ன, இது ரெண்டும் சேர்ந்தார் போல ஐம்பது வினாக்கள் எளிமையாக அடிச்சிடலாம். அப்புறம் பாருங்க, உரிய பொருளை கண்டறிதல், ரெண்டு தலைப்பை பிரிச்சுக்கணும். உரிய பொருளை கண்டறிதல், சொல்லும் பொருளும் தனியாக பிரிச்சாச்சு வந்த ஏன் இந்த இந்த தலைப்பும் இந்த தலைப்பு ஒரே தலைப்பு தானே அப்படின்னு நீங்கள் வினா எழுப்ப வேணாம். இந்த தலைப்புகள் எங்கே இருக்குன்னா உங்கள் பாடத்திட்டத்தில் இருக்குது. அந்த பாடத்திட்டத்தில் இருக்கிறது உங்களுக்கு எங்கேயும் நான் விட்டுட்டேன்னு உங்களுக்கு தெரியக்கூடாது, நான் விட்டுட்டேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுனால உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக ரெண்டு தலைப்பையும் உள்ள கொண்டு வந்து வச்சுக்கோம். அதே மாதிரி தான் ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பல பொருள் தரும் ஒரு சொற்கள், இது என்ன ஒன்றாக சேர்த்து வச்சிருக்கோம் இந்த இடத்துல வந்தா. ஸோ இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல், பாருங்க அந்த இடத்துல சொன்னீங்க பதினா ஐந்தாவது சொன்னல, அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல், இது பாடத்திட்டத்தில் இந்த வரி அர்த்தம் அப்படியே இருக்கு. நான் எந்த வார்த்தையை புதுசாக சேர்க்கவே இல்லை இங்கே வந்தக்கா. அது பாருங்க, அதுக்கப்புறம் இங்கே வந்தக்கா உங்களுக்கு ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல்லை கண்டறிந்து எழுதுதல். ரைட், அடுத்ததான் பொருந்தா சொல்லை கண்டறிதல். இது ஒரு ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறிய தலைப்பு தான். இதில் தொகை சொற்கள் விரிச்சொற்கள்லாம் படிச்சிருப்பீங்க. கதம்பமாக வேறு எங்கெங்க இருந்தாலும் பொருந்தா சொல் வரலாம். தொகைச்சொல் விரிச்சொல் இருந்தால் மட்டும்தான் வருமா அப்படின்னா இல்லை. எல்லா தரவுகளும் உள்ளடங்கிய ஒரு பாடத்திட்டம் இந்த பொருந்தாச்சொல் என்பது. அதுலேருந்து எப்படி வரும்? ஒரு பொருட்பன்மொழி மருவு மொழி, இது தனி தலைப்பாக கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து மட்டும் ஐம்பது கேள்வி, இந்த ரெண்டும் உள்ளடங்கி மட்டும் ஐம்பது கேள்வி உங்களுக்கு வரப்போகுது. அகர வரிசைப்படுத்துதல், என்னென்ன டஃப் மெத்தடில் கேட்கலாமோ எல்லாம் கலந்த மாதிரி ஐம்பது வினாக்கள் இருக்க போகுது. கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். ஒரு கோடிட்ட இடத்துல ஒரு சொல்லை கொண்டு வந்து சேர்க்கறதும் ஒரு சொல்லை இணைச்சு புதிய சொற்றொடரை உருவாக்குறதும் ரெண்டும் ஒரு மாதிரி தலைப்பு என்பதனால இங்கே ஒன்றா வச்சுக்கோ அந்த இடத்துல வந்திருக்கா. ரைட், அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் ரொம்ப முக்கியமான தலைப்பு. பல்வேறு வடிவங்களில் இது வினாக்கள் வந்து சேரும். எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு அழகை நீங்கள் கையில் வச்சுட்டு பாடத்திட்டத்தை வச்சுட்டு இந்த பிடிஎஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் இந்த வீடியோவுக்கு கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம், லிங்காக இருக்குது. நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். உங்களுக்கு வந்தால் இந்த சிலபஸ் எவ்வளோ அற்புதமாக போடப்பட்டிருக்குன்னு. கடைசி சமயத்தில் டெஸ்ட் எழுதினாலே போதுமானது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். பாருங்கள், இங்கே இருக்கிற இருபத்தி ஒன்றும் இருபத்தி மூணும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது என்னென்னா தனித்தனியாக பிரித்து கொடுக்கணும் உங்களுக்கு, திரும்ப அங்கே எழுதுறது திரும்ப எழுதணும்னு சொல்லிட்டு. இது பாடத்திலிருந்து இந்த வார்த்தை இருப்பதனால வச்சுக்கோம். சரியான இணைப்பு சொல்லை கண்டறிதல், காரண இணைப்பு சொற்கள் என்று இருக்கிறது. அந்த காரண கிளவிகளை அதனால், இதனால், ஆகையால், ஏனென்றால் இதெல்லாம் எங்கே இட்டு எழுதுவது என்கின்ற ஐயங்கள் தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்திருக்கான். தொடர் வகைகள், இதில் உங்களுக்கு ரெண்டு சிலபஸாக கொடுத்துருப்பாங்க. தொடர் வகைகள் பொறுத்த வரைக்கும் வாக்கிய வகைகளில் வாக்கிய வகை அறிதல் ஒன்று இருக்குது, தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை அறிதல் ஒன்று இருக்குது. ரெண்டும் சேர்ந்தார் போலவே உங்களுக்கு வச்சிருக்காங்க வந்தாக்கா. ஏன்னா tnpsc யில் வினாக்கள் அப்படி தான் இருக்குது.
வினாக்கள் அப்படி தான் அமையுது. அதனால போல இதுலேருந்து ஐம்பது கேள்வி உங்களுக்கு தெரியும். நிறுத்தல் குறியீடுகள், புதிதாக சேர்க்கப்பட்ட பாடத்திட்டம், எங்கே கால் புள்ளி இடுவது, எங்கே அரை புள்ளி இடுவது, எங்கே முக்கால் புள்ளி இடுவது, எங்கே முற்றுப்புள்ளி இடுவது, எங்கே அடைப்பு குறி இடுவது, எங்கே மேற்கோள் குறி, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி, எல்லா குறியீடுகளும் உங்களுக்கு தெரிய வருகின்ற வகையில் சேர்க்கப்படுறோம். அப்புறமா மரபு தமிழ். இது மரபுன்னு சொல்வது திணை மரபு, பால் மரபு, வினை மரபு மட்டும் இல்லாமல் இளமை பெயர்கள், தொகை பெயர்கள் அத்தனையும் இங்கே சேர்ந்த மாதிரி வரப்போகுது. இது ஒரு மரபு தமிழ் கீழே உங்களுக்கு தேர்வுல இருந்து டெஸ்ட்டாக வச்சுக்கலாம், ஐம்பது கேள்வி வந்திருக்கான். அதுக்கப்புறமா மரபு தொடரோட பொருள் அறிதல், ஏன்னா இது தனி தலைப்பு. தாளம் போடுதல் அப்படின்னு ஒரு மரபு தொடர், முதலை கண்ணீர் மரபு தொடர், இதுக்கான விளக்கம் வேறு. அப்போ அந்த மரபு தொடர்கள் தனியாக ஒரு இதாகவும், ஊமை பொருள்கள் தனியாக ஒரு இதுவாகவும் உங்கள் படத்தில் வச்சுக்கோம். இதை மட்டும் பாருங்கள், இது ரெண்டும் ஒரு சேர தலைப்பு என்பதனால இது தனி முக்கியத்துவம் கொடுத்து வச்சுக்கோம் இந்த இடத்துல வந்திருக்கான். அதனால இதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன் உங்கள்கிட்ட, வேற ஒன்றும் இல்லை. அடுத்து பாருங்க, பழமொழி தொடர்கள். இங்கே அந்த பழமொழியோட சொலவடைகளும் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. மக்களுடைய பழக்க வழக்கத்தில் இருக்கின்ற பழமொழிகள், தமிழக பழமொழிகள், சொலவடைகள், இதெல்லாம் குறித்து உங்களுக்கு ஐம்பது கேள்வி. ஏன்னா வித்தியாசமாக திடீர்னு ஒரு தேர்வில் ஏதாவது வித்தியாசமாக கேட்குறாங்க, அதை எப்படி பண்ணணும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல், அதை மொழிபெயர்த்தல் கீழே வச்சுக்கிறாங்க, அதை மட்டும் ஒரு தனி பல தலைப்பு. இந்த த இந்த தலைப்புகள் அணுகும்போது எப்படி தூய தமிழ் சொற்கள் அணுகுவது, இது எல்லாம் உங்களுக்கு டிஸ்கஷன் அப்போ சொல்லித்தருவோம் உங்களுக்கு எல்லா பாயிண்ட்டும் வந்திருக்கா, ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏன் இதை ஒன்று ஒன்றா படிச்சு காமிச்சே போகிறோம்னா உங்களுக்கு வந்து தெளிவாக எந்த ஒரு பாயிண்ட்டும் சிலபஸ்லேருந்து மிஸ் பண்ணவே இல்லை, அத்தனையும் பாடத்தில் கொண்டு வந்தாச்சு அப்படின்னு நீங்கள் தெளிவாக தெரியணும். ஐயமர கற்றுக்கொண்டு செல்லணும் தேர்வுக்கு என்பதனாலே இதை போட்டிருக்கோம். ஏன்னா தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து நம்மகிட்ட ஆன்லைனில் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாணவர்கள் கோரிக்கை இருக்குது அவங்களுக்கு வந்தாக்கா எங்களுக்கு இது மாதிரி ஒரு டெஸ்ட் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அதை தான் இப்படி வச்சு உங்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா டாபிக் வைஸ் ஃபிஃப்டி டெஸ்ட் அது வந்து கொண்டு போகிறது வந்தாக்கா கலைச்சொல் அறிதல், ஆவண மொழி சொல் அறிதல், அயர்மொழி சொல் அறிதல், பிறமொழி சொல் அறிதல், ஒன்று ஒன்றுலேருந்து ஐம்பது கேள்வி. கலைச்சொல்லேருந்து ஐம்பது, ஆவண மொழி சொல்லேருந்து ஐம்பது, அயற்சொல் தமிழ் சொல்லேருந்து ஐம்பது, பிறமொழி சொல் தமிழ் சொல்லேருந்து ஐம்பது, வழுவு சொற்கள்லேருந்து ஐம்பது, எல்லாம் தனித்தனி தனித்தனி தலைப்புகள் வந்தால் உங்களுக்கு அப்படியே வித்தியாசமாக புரிஞ்சிடும். வந்தாக்கா இந்த பிரித்து மேயறீங்க நீங்கள் வந்தால் அழகாக படித்து பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்துடலாம் சார். இதை விட பொக்கிஷன் வேறு என்ன சார் வேணும்? லாஸ்ட் டைமில் உட்காந்து நாற்பது நாள் தமிழை படி, ஒன்றும் இல்லை, காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் படி, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் டெஸ்ட் எழுது, ரெண்டே முக்கால் மணி நேரம் டோட்டலாக டிஸ்கஷனை சேர்த்து ஒரு மூணு மணி நேரம் வச்சுக்கோங்களேன். மூணு மணி நேரம் தமிழுக்குன்னு செலவு பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தேவையில்லை. அது ஒரு சில தலைப்புகள்லாம் காலைல ரெண்டு மணி நேரம் படிக்கிறதுக்கு எடுத்துக்க எடுத்துக்க அது வந்தக்கா ஒரு மணி நேரம் ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிவிட்டு வந்து எழுத வேண்டியதான், டெஸ்ட் எழுத வேண்டியதான். அப்போ மூணு மணி நேரம் ஒரு நாளைக்கு தமிழ், மீதி நேரம்லாம் ஜிகே படிங்க, மீதி நேரம்லாம் மேக்ஸ் போட்டு பாருங்கள், ஈஸியாக போய்டும் உங்களுக்கு வந்தக்கா. அடுத்தது உங்களுக்கு வந்தால் கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையளித்தல். இந்த தலைப்பு ரொம்ப எளிமையான தலைப்பு. அதனால் வேண்டி அது கூட நான் என்ன சேர்த்துறேன்னா சான்றோர்கள் குறித்த தரவுகளை கொண்டு வச்சிருக்கோம். சான்றோர்கள், அடைமொழிகள் குறிக்கப்படும் நூல்கள், போற்றியவர்களும் போற்றப்பெறுவரும் எல்லாம் கொண்டு வந்து வச்சு. இந்த ஆவணமொழி சொற்கள், கலை சொற்கள் இதெல்லாம் வந்துட்டோம். அதுக்கப்புறமா யூனிட் செவன் வந்துருச்சு. யூனிட் செவனில் இருக்கக்கூடிய ஒட்டு ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து சேர்த்துட்டு இறுதியாக பாருங்கள், இந்த பாடத்திட்டத்துக்கு அப்பாற்பட்டு ஏதாவது tnpsc வெளியில் போனால் என்ன பண்ணுறதுன்னு யோசித்தோம்.
இந்த பாடத்துக்கு அப்பாற்பட்டு போனால் என்ன, இலக்கியத்தில் எங்கே போவான், இலக்கணத்தில் எங்கே போவான் அப்படின்னு குறித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்தால் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பொது செய்திகள் என்ன, இலக்கணத்தில் இருக்கக்கூடிய பொது செய்திகள் என்ன, இதை டீகோட் பண்ணி டெஸ்ட் குரூப்பில் போடும்போது தெளிவாக சொல்லிடுவாங்க. அப்போ சிலபஸை கவர் பண்ணியாச்சு. சிலபஸ்க்கு அப்பாற்பட்டு போனால் tnpsc எங்கே போவாங்க, அந்த இடத்துல நம்ம எப்படி கவனமாக செலுத்திக்கணும் நம்ம வந்தா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேர்வாணையத்துக்குள்ளே போக போகிறோமா. நாற்பது நாள் பிளான் ஃபார்ட்டி அது வந்தக்கா. இது தமிழ் தேர்வாக இருந்தாலும் இது உங்களுக்கு உங்களுக்கு எளிமையாக வந்து சேரணும் என்பதற்காக அந்த வார்த்தையை கையாண்டிருக்காங்க பயிற்சி மையம், வேறு ஒன்றும் இல்லை. நாற்பது நாள் அடங்கிய தேர்வு, நாற்பது நாள்கள், ஒவ்வொரு நாளும் ஐம்பது வினாக்கள், ரொம்ப தீர்க்கமான வினாக்கள் எல்லாம் அடிப்படை வினாக்களிலிருந்து இறுதி வரை உங்களுடைய உச்சத்தை காட்டக்கூடியது. மலையின் முகப்பை தொட்டுவிட்டு திரும்பி வர போறீங்க நீங்கள் வந்தாக்கா. அந்த வினாக்கள்லாம் பார்த்துட்டு போய் நீங்கள் tnpsc கொஷின் பார்க்கும்போது மடு போல காட்சி அளிக்கும். இது ஒன்றுமே இல்லை, டப்பு டப்புன்னு போட்டு போயிட்டே இருக்கலாம் நீங்கள் வந்தாக்கா. ஸோ நம்ம பயிற்சி மையத்தில் மாதிரி தேர்வுகள் அவங்களுக்கு எண்ணற்றது அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட தமிழுக்கு என்று தனி முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதனாலே இதை கொண்டு வரோம் உங்களுக்கு வந்தால். இதை வீடியோ பார்க்கும்போது நிறைய பேர் என்னென்னா இப்போது லைவ்ல ஒரு கமெண்ட் கேட்டிருக்கீங்க வந்தாக்கா, இதில் லைவ்ல போயிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல என்னன்னா ஜிகேவுக்கும் இது மாதிரி பிளான் இருக்கான்னு அடுத்து உங்களுக்கு அறிவிப்பாங்க. அது வந்தாக்கா இப்போதைக்கு தமிழ் தமிழ் வந்து இருபத்தி ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே டுவெண்ட்டி சிக்ஸ்த் பொது அறிவு ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அடுத்த பதிவிலே வந்து பார்க்கலாம். ஸோ தமிழ் அப்படின்றத முழுமையாக உள்வாங்கிட்டு எப்போது எப்போதும் போல மாணவ கண்மணிகளான நீங்கள் ஐசா தேர்வை பின்பற்று, அரசு வேலையை கைப்பற்று. இதுவே உங்கள் தாரக மந்திரம். வாருங்கள் கண்மணிகளே, தேர்வு களத்தில் சந்திப்போம், விவாத களத்தில் சிந்திப்போம். நன்றி.